அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் திரு உத்தரகோசமங்கை அருள் தரும் மங்களேஸ்வரி சமேத அருள்மிகு மங்களநாத சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணிக்குள் திருக்கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு மேல் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை நான்கு மணியளவில் தீர்த்த உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகத்தினரால் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.